ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் வந்து காலையில் மழை வர மாதிரி இருந்துச்சு. மழை வர மாதிரி இருக்குன்னு மச்ச கிடக்க துணியெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தால் அப்புறம் பார்த்தா வெயில் தான் அடிக்குது. இன்றைக்கி பயங்கர வெயில், வெளியே போக முடியாத அளவுக்கு வெயில். உங்கள் ஊரில் மழையா வெயிலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நேற்று அவங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நேற்று வந்து கடைக்கு போயிருந்தேன். வெளியில் போயிருக்கும்போது ஒரு பிள்ளை அழகாக தாவணி பாவாடை சட்டை போட்டுருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்த்தேன், பார்த்துக்கிட்டே இருந்தேன் 2-3 ட்ரிப்பு திரும்பி திரும்பி. அந்த பிள்ளை போயிடுச்சு. ஏன் இதை சொல்கிறேன்னா, தாவணி பாவாடை சட்டை போட்டு பார்க்குற பிள்ளைங்கள நான் பார்க்கவே முடியல. இப்போ எல்லாருமே சுடிதாரு, நைட்டி, அப்புறமா ஜீன்ஸு அப்படின்னு வந்துடுச்சு. இப்போ ஃபுல்லாமே நம்ம அதில் தான் பார்க்குறோம் பிள்ளைகள. ஆனால் உண்மையிலே தாவணி பாவாடை சட்டை போட்டு பார்த்ததுல அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. நல்லா இருந்துச்சு பார்க்க அந்த பிள்ளை. நம்ம பிள்ளையிலே தாவணி பாவாடை சட்டை போட சொன்னால் போடவே செய்யாது. எல்லாமே சுடிதார் தான் எடுத்து கேட்கும். அதனால் சொல்கிறேன், அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்க ஒரு அழகாக இருந்துச்சு. நான் பழைய நினைவுகளுக்கு போயிட்டேன். ஏன்னு சொல்கிறேன்னா, நாங்கள்லாம் தாவணி பாவாடை சட்டை நாங்கள்லாம் தாவணி பாவாடை சட்டை தான் போட்டோம். நாங்கள் சுடிதார் போட்டதே கிடையாது. நாங்கள் வயசில் அதுதான். ஸோ ஃபுல் எல்லாருமே வந்து நாங்கள் தாவணி பாவாடை சட்டை தான் போட்டிருக்கோம். அது வந்து நம்ம தாவணி பாவாடை சட்டை போடுறது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டால் தான் அது ஒரு அழகு. ஏன் இதை சொல்கிறேன்னா, அப்புறமா நம்ம குழந்த கல்யாணம் முடிஞ்சு குழந்தெல்லாம் பெற்ற பிறகு வயிறு போட்டுருதா அப்புறம் நமக்கு தாவணி பாவாடை அழகாக இருக்காது. அதனால் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. உண்மையிலே பார்க்க அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. திரும்பி பார்க்க கொஞ்ச நேரம் பார்த்தேன், அதுக்குள்ள அந்த பிள்ளை போயிடுச்சு. நல்லா இருந்துச்சு. தாவணி பாவாடை சட்டை நீள முடியாக இருந்து பூலாம் வச்சு பார்த்தா அது ஒரு அழகு தான். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் வந்து எங்கிட்ட என்ன சாப்பாடுனா, காலையில் வந்து இன்றைக்கி வந்து தோசையும் இட்லி பொடியும் சட்னியும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. மத்தியானம் வந்து மீன் தலை வந்துச்சு. அப்புறமா வெண்டைக்காய் பொரியல். இன்றைக்கி தான் எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து கோதுமை தோசை, அப்படி இல்லைன்னா சப்பாத்தி. மீன் குழம்பு இருக்குல்ல, அதனால் சப்பாத்தி போட்டுருவேன். இன்றைக்கி சப்பாத்தி போடணும்னு நினச்சிருக்கேன். அப்படி முடியலன்னாக்கி தான் வந்து தோசை ஏதாச்சும் சுடுவேன், இல்லை இட்லி வச்சுருவேன், ஏதாவது ஒன்று. ஏன்னா இன்றைக்கி கன்ஃபார்மாக சொல்ல முடியல. மீன் குழம்பு இருக்கனால கண்டிப்பாக சப்பாத்தி தான் போடுவேன். ஒரே ஈச்சிங்க, என்னன்னு தெரில. உங்கள் ஊர்லலாம் ஈச்சி இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னத்தை நம்ம வீட்டை தொடச்சி பினாயில் விட்டு தொடச்சாலும் ஈச்சி வந்துக்கிட்டே தான் இருக்குது. எதுக்கு வருதுன்னு தெரியலை. ஆனால் ஒரே ஈச்சியாக தான் இருக்குது வீடு ஃபுல்லாமே. நம்ம நல்லா தொடச்சாச்சு. தொடச்சி மறுபடியும் பினாயில் விட்டு டெட்டாயில் ஊற்றியும் தொடச்சிட்டேன். அப்புறமும் அது அப்படி தான் இருக்குது. என்னன்னு தெரியல, நிறைய ஈச்சி தான் வருது. இப்போ ஈச்சி காலமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆடி மாதம் தானே ஈச்சி வரும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா இன்றைக்கி வந்து வெளியே போகலான் இருக்கேன் கடைக்கு. ஷாப்பிங் கொஞ்சம் இருக்குது.
இது பித்தளை பானை வந்து எனக்கு கல்யாணத்துக்கு தந்தது 2 பானை இருக்குது, அப்படியே தான் இருக்குது. அது வந்து இன்னும் மாற்றவும் இல்லை, அது அப்படியே ஒரு மாதிரி கருப்பு அடித்த மாதிரிக்கு இருக்குது. அதான் பார்த்து அதுக்கு இன்னைக்கு கொண்டு போகணும்னு வச்சுருக்கேன். கொண்டு போயிட்டு அதை மாற்றி பொருள் எடுக்க போகிறேன். வேறு ஏதாவது பொருள் எடுத்து பண்ண போகிறேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் எடுத்தேங்கிறத வீடியோவில் போடுறேன், ஓகேவா? அப்புறமா குளத்துலேருந்து ஒரு அண்ணன் எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. இன்றைக்கி என்ன கமெண்ட் போடலன்னா நீங்கள் ஏன் போடலன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லாமல் இருந்தோன்னே இன்னொரு அண்ணா ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லைன்னா ஜுரம் கொஞ்சம், வேறு ஒன்றும் இல்லை. அது என்ன 2 நாள் படுக்க வச்சிருச்சு. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கேன். அப்புறமா வேறு என்ன, நீங்கள் வந்து சேனல் நான் வந்து அன்றைக்கி நான் கமெண்ட் நீங்கள் பண்ணியிருக்கும் போது தான் உங்களோட சேனல்லாம் பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கமெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த குளத்துலேருந்து ஒரு அண்ணன் சொன்னாங்க, நீங்கள் ஏன் எனக்கு ஒரு லைக் பண்ணலாமே அப்படின்ட்டு. எனக்கு தெரியாது அண்ணா உண்மையிலே நீங்கள் சேனல் வச்சுருக்கிறது. இப்போ நான் பார்த்துட்டேன், அதனால் லைக் பண்ணியிருக்கேன். பாருங்கள், போய் கமெண்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.